பட்சபாதம் என்ற பாவத்தை குறித்து இன்றைக்கு நாம தியானிக்க போகின்றோம். இந்த பட்சபாதம் என்பதற்கு இணையான மற்றொரு தமிழ் வார்த்தை என்ன அப்படின்னா பாரபட்சம், ஓரவஞ்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. தேவனிடத்தில் உள்ள அநேக நற்பண்புகளில் ஒரு நற்பண்பு என்னன்னா, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்று அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 34ஆம் வாக்கியம் சொல்லுது. இயேசுவை பின்பற்றக்கூடிய நாமும் பட்சபாதம் இல்லாதவர்களாக இருக்கணும், ஓரவஞ்சனை பாரபட்சம் பார்க்காதவர்களாக இருக்கணும்னு வேதம் சொல்லுது. எந்தெந்த விதத்திலெல்லாம் நாம் பட்சபாதம் பார்க்குறோம், ஓரவஞ்சனை செய்கிறோங்கிறத வேதம் சொல்லுது. அந்த வாக்கியத்தை நான் வாசிக்கின்றேன். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வாக்கியங்கள். என் சகோதரரே, மகிமையுள்ள நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை பட்சபாதத்தோடே பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக. ஏனெனில் பொன் மோதிரமும் மினுக்குள்ள வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு மனுஷனும் கந்தையான வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு தரித்திரனும் உங்கள் ஆலயத்தில் வரும்போது மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனை கண்ணோக்கி, நீர் இந்த நல்ல இடத்தில் உட்காரும் என்றும், தரித்திரனை பார்த்து நீ அங்கே நில்லு அல்லது இங்கே என் பாதப்படி அண்டையிலே உட்காரு என்றும் நீங்கள் சொன்னால் உங்களுக்குள்ளே போதகம் பண்ணி தகாத சிந்தனைகளோட நிதானிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் அல்லவா? இந்த வசனத்திலிருந்து ஒரு பணக்காரனை உயர்வாக நம்ம கவனிப்பதும் ஏழையை மிகவும் தாழ்ந்த நிலையில் கவனிப்பதும் பட்சபாதம்னு வேதம் சொல்லுது. பணக்காரனையும் ஏழையும் மட்டும் இல்லை, படித்தவன் படிக்காதவன், திறமையுள்ளவன் திறமையற்றவன், தகுதி உள்ளவன் தகுதி இல்லாதவன், உடன் பிறந்தவன் உடன் பிறவாதவன், இப்படி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பட்சபாதத்தோடு ஓர வஞ்சனையோடு பாரபட்சத்தோடு நாம் மற்றவங்களை நடத்தணும் அப்படின்னா நாம் பரலோகத்தின் தேவனுடைய சுபாவத்தோடு இல்லைன்னு அர்த்தம். அதனால நாம் யாரையும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற பாரபட்சத்தோடு பார்க்காம எல்லாரையும் சமமாக கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பு கூற கடவோம். பட்சபாதம், பாரபட்சம், ஓரவஞ்சனை நம் இதயத்தை விட்டு நீங்க கடவுது.
இப்படிப்பட்ட வேதாகம ஆச்சரியங்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.